இப்ப குளிப்பு கடமையான நிலையில் ஆண்கள் இருக்கலாம், பெண்கள் இருக்கலாம். அதுக்கு இல்லறத்தில் ஈடுபடுவது ஒரு காரணம், ஆண்களும் பெண்களும். அதே போல பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படுவது அல்லது அவர்களுக்கு பிரசவ தீட்டு, குழந்தை பெற்ற நாள் வரக்கூடிய பெருந்தொடக்கு. இதுல அவங்க உதாரணமாக ஹைதுள்ள பெண்ணாக இருங்க, அவங்க சுத்தமாக இருக்கிறாங்க, இரவு ஒரு 12 மணிக்கு சுத்தமாயிட்டாங்க வச்சுக்கொள்ளுங்க. இப்போ அவங்களுக்கு குளிக்கிறது மட்டும் தான் இருக்குது. குளிச்சா அவங்க இபாதத்துகள் செய்யலாம், தொழலாம், நோன்பு பிடிக்கலாம், ஜகாத் கொடுக்கலாம், எல்லாம் செய்யலாம், மன்னிக்கவும் நோன்பு பிடிக்கலாம், தொழலாம். அதே மாதிரி ஒரு பிரசவ தீட்டுனால உள்ள ஒரு பெருந்தொடக்குள்ள பெண் சுத்தமாக இருக்கிறாங்க, இரவு 12 மணிக்கு, 1 மணிக்கு, 4:30 மணிக்கு அதான் என்றால் 4:10க்கு, 4:20க்கு அதானுக்கு முன்னால சுத்தமாயிட்டாங்க வச்சுங்க, ஆனா நான் குளிக்கல. அதே போல இல்லறத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், நான் அவங்க என்ன செய்யல, குளிக்கல. ஃபஜ்ருக்கு அதான் சொல்லப்பட்டு விட்டது. இப்ப இவர்கள் நோன்புக்கு நியத்து வைக்கலாமா? வைக்கலாம். நோன்புக்கு நியத்து வைக்கலாம், நியத்தை தொடரலாம். ஆனா அவங்க குளிச்சு கொள்ளணும், ஏன்னா ஃபஜ்ர் தொடரணும் இல்லையா, ஃபஜ்ர் தொடரணும். ஆகவே அவங்க வாங்க சொன்னதற்கு பிறகு குளித்துக் கொண்டு அவர்களுடைய அந்த நோன்பை தொடரலாம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இரண்டு நபி தோழிகள், அதே போல உம்முல் முஃமினீன், அவங்க சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய நேரத்தை அடைவார்கள், அவர்களோ ஜுனுபாலி, குளிப்பு கடமையா இருப்பாங்க. மின் அஹ்லிஹி, தங்களுடைய குடும்பத்தின் காரணமாக, அதாவது அவர்களுக்கு ஸ்கலிதம் ஏற்படாது, தன்னுடைய குடும்பத்தின் அவருடைய இல்லறத்தில் ஈடுபட்டு அவங்க ஜுனுபாக இருப்பாங்க. சும்ம யக்தசிலு வ யசூமு, ஃபஜ்ருடைய அதானுக்கு பிறகு அவர்கள் குளிப்பார்கள், நோன்பையும் தொடர்வார்கள். அப்ப குளிப்பு கடமையானவர்கள் அந்த குளிப்பு கடமையான குளிப்பை நிறைவேற்றாமல் ஃபஜ்ருடைய அதானை அடைந்து அவர்கள் அந்த நோன்பை தொடரலாமா என்றால் தொடரலாம். நியத்தை சொல்லிட்டோம், நியத்தை வச்சிருக்கணும்னு சொல்லி அவங்க தொடரலாம். இது சஹீஹ் முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கு.